வணக்கம் மக்களே, நான் உங்க ஜோதி. இன்று நாம பார்க்க போற ஒரு செம்ம ஆழமா ஆன்மீக விஷயம். இகநிலை, பரநிலை, அகமர பொருந்திய அருட்பெருஞ் ஜோதி. இகநிலை என்றால் மக்களே, நாம இப்போ வாழ்ற இந்த உலகம், இந்த உடம்போட வாழ்க்கை, இதுதான் இகநிலை. இகநிலைன்னா பிறந்தது முதல் சாவு வரைக்கும் நம்ம வாழ்க்கை சம்பவங்களும் அனுபவங்களும், குடும்பம், வேலை, சிரிப்பு, துக்கம் எல்லாம் இங்கதான் நடக்குது. இந்த உலகத்துல நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது எல்லாம் உருவமா இருக்கு, தோன்றி அழிஞ்சு போகுது. வீடு, கார், உடம்பு எதுவுமே நிலைக்காதது. இது எல்லாம் இகநிலையோட தன்மையு. பரநிலை என்றால் ஆனா இதுக்கு அப்புறமா இன்னொரு நிலை இருக்கு, அதுதான் பரநிலை. பரநிலைன்னா மறுமை. இந்த உடம்பை விட்ட பிறகு ஆன்மா சென்று சேரும் தளம். இப்போ நாம காணறது மெய்யல்ல, மேலுலகம், அதுதான் பரநிலை. அங்கேதான் ஆன்மா தன் பயணத்தை தொடருது. பிறவி பிறவி அலைந்து வர்றது. கடந்த புண்ணியம், பாவம், அவையோட பலன் அங்கேதான் முடிவு ஆகுது. அகமர பொருந்திய அருட்பெருஞ் ஜோதி. ஆனா மக்களே, இன்னும் ஆழமா யோசிச்சு பாருங்க. இந்த உலகமோ மறுமையோ எல்லாமே ஒரு நிலை மாற்றம்தான். தோற்றமும் அழிவும் நடந்துகிட்டு இருக்கும். ஆனா அவை தோற்றதுக்கு முன்னாடியும் அழிஞ்சதுக்கு பின்பும் ஒரு சூக்கும சக்தி, ஒரு நுண்ணிய உண்மை இருக்குது. அதுதான் அருட்பெருஞ்சோதி. அதுதான் எல்லா இடத்திலையும் நிறைஞ்சிருக்கு. நாம கண்ணால பார்க்க முடியாத, ஆனா நம்ம உள்ளங்கண்ணால மட்டும் அனுபவிக்கக்கூடிய அந்த ஜோதிதான். அகம் அற பொருந்திய ன்னு சொல்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, நம்ம அகங்காரம், நம்ம நான் ன்னு சொல்லுற பெருமை எல்லாம் ஒழிஞ்சு போச்சுன்னா அந்த இடத்திலேயே அருட்பெருஞ் ஜோதி வெளிப்படும். அப்போதான் தெரியும், நாம வேறாய் இல்லை, உலகமே வேறாய் இல்லை, உண்மையிலேயே இருக்கிறது அந்த அருட்பெருஞ் ஜோதிதான். நம்ம வாழ்க்கைக்கு அர்த்தம். மக்களே, நம்ம தினசரி வாழ்க்கையிலே இதை உணர்ந்து வாழணும்.
இகநிலையில சிக்கிக்கிட்டு கஷ்டப்படுறோம். பரநிலையை பற்றி பயப்படுறோம். ஆனா உண்மையா பார்க்கும்போது இரண்டுக்கும் அடிப்படையா இருக்கிறது அருட்பெருஞ் ஜோதிதான். அதனாலதான் வள்ளலார் சொன்னார், அருட்பெருஞ் ஜோதி எல்லாம் நிறைந்தது. நாமே அந்த ஜோதி. உண்மையில வேறேது இல்லையூ. முடிவு. அதனால் மக்களே, இகநிலை பரநிலை இரண்டையும் கடந்து போகும் அந்த அகநிலையிலேயே உண்மை தெரியும். அங்கேதான் ஆன்மா அமைதி அடையும். அங்கேதான் நம்மை நாமே கண்டுபிடிக்க முடியும். அந்த உண்மையோட வாழ்றதுதான், அருட்பெருஞ் ஜோதியோட ஒற்றுமையோட வாழ்றதுதான் வாழ்க்கையோட பெரிய பயன். நன்றி மக்களே. இன்னும் ஆழமா ஆன்மீக ரகசியங்களை நான் உங்க கூட பகிர்ந்து கொடுப்பேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த அருட்பெருஞ் ஜோதி உண்மையே எல்லோரும் அறிய பகிர்ந்துகோங்க. அருட்பெருஞ் ஜோதி, அருட்பெருஞ் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ் ஜோதி. எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன்.